மீனா ஆஃபீஸில் இருக்காங்க. அங்கே வந்து தங்கமயில் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மீனா வெளியே வராங்க. என்ன நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மீனா இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் என்கிட்ட நீ பேச மாட்டியா? நான் எவ்வளோ நேரம்னாலும் இங்கேயே இருப்பேன் தெரியுமா, என்னோட வாழ்க்கை அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறீங்க. ஆனால் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் உங்ககிட்ட வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனேன், அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கேட்கவே இல்லை. நான் முன்னாடி போனோடனே பின்னாடியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி உங்களால் பேச முடியுது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், எங்கள் அம்மா பண்ணது எல்லாமே தப்பு தான், நாங்கள் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. தெரியுதில்ல, எல்லாமே தப்புன்னு உனக்கு உங்களுக்கு தெரியுதில்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மீனா நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? மீனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனா, என்னோட மாமா எனக்கு வேணும், நான் அந்த வீட்டுக்கு வந்து வாழ முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து வாழ முடியும், ஆனால் அதுக்கு நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்திருக்கணும். எல்லா தப்புமே பண்ணிட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க மீனா, நான் உண்மையாகவே உங்கள் மேலாம் அன்பு வச்சிருந்தேன் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கும் போது எல்லாருக்குமே நான் எல்லாமே பண்ணியிருக்கேன், நான் எல்லார் மேலேயும் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். ஆனால் நான் இப்போ வச்ச பாசம் அது என்னோட குடும்பம்னு நான் நினச்சது எல்லாமே உண்மைதான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் வச்சது பாசம் எல்லாமே உண்மைதான், ஆனால் அத்தை மாமா எல்லாரையும் தூக்கி உள்ள ஜெயிலில் வச்சுட்டீங்க. இதை விட ஒரு கொடுமை எங்கேயாவது நடக்குமா? எந்த மருமகளாவது இப்படி சொல்லுவாங்களா? அன்னைக்கு என்ன பண்ணீங்க போலீஸ் ஸ்டேஷனில்? முப்பது பவுன் நகை எல்லாமே வந்து, அதுவும் எல்லாமே வந்துட்டு உண்மைன்னு சொன்னீங்கல்ல. ஓ இல்லை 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 எண்பது பவுன் நகை எல்லாமே தங்கம்னு நீங்களும் சொன்னீங்கல்ல. நாங்கள்லாம் வந்து பேசுனதுனால மட்டும்தான் நீங்கள் அப்புறம் உண்மையை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா அப்படியே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா அப்படி பேசாதீங்க மீனா, எல்லாருமே ஃபோனை லாக் பண்ணிட்டாங்க, நீங்களாச்சும் எப்பயாவது நான் ஃபோன் பண்ணால் எடுங்க சரியா, நாங்கள் லாயர்கிட்ட பேசணும், அவரு கூட ஒரு இதுவாக சொல்லவே மாட்டுறாரு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லுவார்? அவருக்கு தான் தெரியும்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். இங்கே பாருங்க, அத்தை மாமா நினச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் எதிர்க்கா கே கேஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை, அவங்க விலகி வந்துட்டாங்க, அதோட விட்டுருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, சம்மந்தம் இல்லை தான், உண்மை தானே, நீங்கள் பண்ண வேலை அப்படி தானே, யாராவது புகுந்த வீட்டை இப்படி போய் கேஸ் கொடுப்பாங்களா? இப்போ கூட ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் சரிங்களா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா அவ்வளோதானா அப்போ என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை, எல்லா விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, எடுத்தேன் கவுத்தேன்னு எந்த முடிவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா தயவு செய்து நான் ஃபோன் பண்ணுறேன், எப்பயாவது எடுத்து பேசுங்க மீனா, எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லை தெரியுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. சரி மீனா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு தங்கமயில் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. ராஜி ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து கதிர் வராரு. ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறாரு. ஃபோனை கட் பண்ணுறாங்க. யாரு ராஜி ஃபோனில் யாரு அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் டியூஷன் எடுத்தல, அவங்க தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, டியூஷன் எடுக்கிறியான்னு கேட்குறாங்க. நான் என்னால் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு ட்ராவல்ஸ்லாம் நிறைய வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, இனிமேல் நீ ட்ராவல்ஸ்க்கு வரவே வேண்டாம், டியூஷனும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராஜி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன் எதுக்காக நான் ட்ராவல்ஸ்க்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு ராஜி, நான் சொல்கிறத கேளு. உங்கள் அப்பா ஒரு கோச்சிங் சென்டரில் உன்னை சேர்க்கணும்னு சொன்னார்ல, அது எங்கே இருக்குது? அதுவா, அது காரைக்குடியில் இருக்குது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நம்ம வா அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? ஐயோ அங்கெல்லாம் வேண்டாம், அங்கே கோச்சிங்க்கு வந்து நிறைய அமௌண்ட் கேட்பாங்க, அங்கெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, எவ்வளோ அமௌண்ட் கேட்டாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, வா என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அந்த கோச்சிங் சென்டரில் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து கோச்சிங் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஒரு லட்ச ரூபா பணம் ஆகும், அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாவா கதிர், அவ்வளோ பணம்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ராஜி அமைதியாக இரு, நீ இப்போ ஃபார்மை ஃபில் பண்ணிடலாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அவங்களும் ஃபார்மை ஃபில் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், கோச்சிங் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சென்னையில் வந்து ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கே டூ டேஸ் போயிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் இங்கே படிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகேங்க, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. அப்போ ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரோட்டில் பேசிட்டு வராங்க. என்ன கதிர் ஒரு லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அப்பாவால் மட்டும்தான் உன்னை வந்து நல்லா படிக்க வைக்க முடியுமா? என்னாலேயும் முடியும், ஒரு லட்ச ரூபா தானே, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத, நீ சீக்கிரமாக ஐபிஎஸ் ஆகணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இங்கே பாரு, சென்னைக்கு போக சொல்கிறாங்க, எப்படி போக முடியும்? ம் மாமா கிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீ எதுக்கு ராஜி கவலைப்படுற, நான் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்குறேன் சரியா, நீ கவலையே படாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஐயோ பர்மிஷன் கேட்கும்போது மாமா வேணாம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி அப்பா முன்ன மாதிரி கிடையாது சரியா, அவர் எது சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவார், நீ கவலையே படாத, நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது அங்கே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராரு பாண்டியன். வந்த உடனே கேட்குறாரு, ஆமாடா உங்களை எங்கேயோ சென்டரில் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுவாங்க கோச்சிங் சென்டரில் விசாரிக்க போனாங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி பாண்டியனுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு கதிர், நான் உன்னை கேட்டால் நீ தான் பதில் சொல்லணும், வேற யாரும் பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு பாண்டியன் அப்படியே கோவமாக பேசுகிறாரு. அப்பா கோச்சிங் சென்டருக்கு காரைக்குடியில் இருக்குப்பா, நாங்கள் விசாரிக்க போனோம், ஆனால் நாங்கள் விசாரிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்ன ஏன் சொல்லுப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை ராஜுக்கு வந்து ஐபிஎஸ் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக சென்னைக்கு ஒரு டூ டேஸ் போயிட்டு தங்கணும்னு சொல்லியிருக்காங்கப்பா, அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு தான் இங்கே சேப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் மாமா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நாங்கள் போகணும்னு இருந்தோம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாமே முடிவு பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரி எப்போ சென்னைக்கு கிளம்புறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. நாங்கள் இன்னைக்கு நைட்டே கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நைட்டேவா? சரி புக் ஏதாவது பண்ணவா, பஸ்ஸு புக் பண்ணவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை பஸ்ஸில் போகல, நாங்கள் காரில் தான் போகிறோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. கார்லையா நைட்லையா, அது எப்படிடா கண்ணு முழிச்சு அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டுவ அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, என்னோடய ஃப்ரெண்டும் வராங்க, மாற்றி மாற்றி நாங்கள் வண்டி ஓட்டுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரி நீ போகணுன்னு முடிவு பண்ணிட்டு நீ பகலில் போகலாம்ல, எதுக்கு நைட்டில் போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைப்பா இன்னைக்கு நைட்டு போனால் தான் நாங்கள் காலைல போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ராஜி கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டோன்னே அங்கேருந்து வராங்க. கோமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இதில் சாப்பாடு தண்ணி எல்லாமே இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. அம்மா நீ எதுக்கு தேவையில்லாமல் சாப்பாடெலாம் போய் ரெடி பண்ணிகிட்டு இருக்க, நாங்கள் எல்லாமே ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அம்மா நான் தெரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடு சாப்பிடுவியா, அதெல்லாம் வேண்டாம், உடம்புக்கு நல்லதில்லை, நான் கொடுக்கறத நீ சாப்பிடு சரியா, இதில் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. டேய் அங்கே போறிய பணம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பணம்லாம் இருக்குமா என்கிட்ட அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரிடா பணம் வேணும்னா கூட கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், சரியா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பார்த்து போ, ஜாக்கிரதையாக போ, நீ போயிட்டோன்னே எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது காரில் அப்படியே போயிட்டே இருக்காங்க. போகும்போது அப்படியே டயர்டாக இருக்குது. ஐயோ என்ன இது இப்படி தூக்கம் வருதே, நைட்டு டைம் ஆக ஆக தூக்கம் வருதே, தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே அப்படின்னு ராஜி யோசிக்கிறாங்க. என்ன இது இப்படி தூக்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கதிரும் அப்படியே பேசிக்கிட்டே வர்றாரு. அதுக்குள்ளே ராஜி அப்படியே தூங்குறாங்க. அப்படியே தோளில் சாயறாங்க. அப்படியே கதிர் மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அவங்க அவர் மடியில் படுத்துறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே தட்டுறாரு. அப்படியே தூங்குறாங்க. அப்படியே ராஜியும் அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டே தூங்கிடுறாங்க. அதே மாதிரி கதிர் அப்படியே பார்த்துட்டே வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க சென்னைக்கு. போயிட்டு அங்கே ரீச் ஆகுறாங்க. அதுக்குள்ளே அப்படியே ராஜி எழுந்துக்கிறாங்க. ஐயோ என்ன கதிர் உன் மேலே நான் தூங்கிட்டேன்னா சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதில் என்ன இருக்குது, நீ அசதியில் தூங்கிட்ட, நைட்டு ஃபுல்லாக உன்னால் எப்படி கண்ணு முழிக்க முடியும், இதில் ஒன்றும் இல்லை, சாரிலாம் ஒன்றும் வேண்டாம், வா நம்ம இறங்குற இடம் வந்துடுச்சு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே ரூம் எல்லாம் புக் பண்ணுறாங்க. புக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு இங்கே பாரு ராஜி, இங்கே தான் நம்ம இருக்கணும் ரெண்டு நாளைக்கு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஓகேவா, ரூம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ரூம்லாம் நல்லா தான் இருக்குது, இதில் என்ன இருக்குது, நம்ம வந்த வந்த வேலை ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க கோமதி. என்னப்பா என்ன போயிட்டீங்களா, ரீச் ஆகிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அம்மா நாங்கள் இங்கே வந்துட்டோமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா பார்த்துக்கோ அப்படின்னு கோமதி ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே ராஜி சொல்கிறாங்க, ராஜி நீ அங்கே படுத்துக்கோ, நான் இங்கே படுத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்துக்கிறாங்க. ராஜி மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கதிரை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, சான்ஸே இல்லை, இவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அப்படியே குளிச்சுட்டு வராங்க. அப்படியே குளிச்சுட்டு வரும்போது அப்படியே கதிர் பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அங்கேருந்து அப்படியே ராஜி வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. ராஜி அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்பி பார்க்குறாங்க. அப்படியே கிட்ட வராரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி வந்து திரும்பி போகிறாங்க. கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அப்படியே வந்துட்டு யோசிக்கிறாங்க ராஜி, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வாழறாங்க. I love you Raji அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. அதே மாதிரி ராஜியும் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அங்கேருந்து கோச்சிங் சென்டர் போறாங்க. போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. கேட்டுட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ராஜி போறாங்க. வெளியே மீனா ஆஃபீஸில் இருக்காங்க. அங்கே அந்த தங்கமயில் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மீனா வெளியே வராங்க. என்ன நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மீனா இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் என்கிட்ட நீ பேச மாட்டியா? நான் எவ்வளோ நேரம்னாலும் இங்கேயே இருப்பேன் தெரியுமா, என்னோட வாழ்க்கை அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறீங்க. ஆனால் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் உங்ககிட்ட வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனேன், அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கேட்கவே இல்லை. நான் முன்னாடி போனோடனே பின்னாடியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி உங்களால் பேச முடியுது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். எங்கள் அம்மா பண்ணது எல்லாமே தப்பு தான். நாங்கள் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. தெரியுதில்ல, எல்லாமே தப்புன்னு உனக்கு உங்களுக்கு தெரியுதில்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மீனா நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? மீனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனா, என்னோட மாமா எனக்கு வேணும், நான் அந்த வீட்டுக்கு வந்து வாழ முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து வாழ முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்திருக்கணும். எல்லா தப்புமே பண்ணிட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க மீனா. நான் உண்மையாகவே உங்கள் மேலாம் அன்பு வச்சிருந்தேன் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கும் போது எல்லாருக்குமே நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நான் எல்லார் மேலேயும் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். ஆனால் நான் இப்போ வச்ச பாசம் அது என்னோட குடும்பம்னு நான் நினச்சது எல்லாமே உண்மைதான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் வச்சது பாசம் எல்லாமே உண்மைதான். ஆனால் அத்தை மாமா எல்லாரையும் தூக்கி உள்ள ஜெயிலில் வச்சுட்டீங்க. இதை விட ஒரு கொடுமை எங்கேயாவது நடக்குமா? எந்த மருமகளாவது இப்படி சொல்லுவாங்களா? அன்னைக்கு என்ன பண்ணீங்க போலீஸ் ஸ்டேஷனில்? முப்பது பவுன் நகை எல்லாமே வந்து, அதுவும் எல்லாமே வந்துட்டு உண்மைன்னு சொன்னீங்கல்ல. ஓ இல்லை இல்லை இல்லை, எண்பது பவுன் நகை எல்லாமே தங்கம்னு நீங்களும் சொன்னீங்கல்ல. நாங்கள்லாம் வந்து பேசுனதுனால மட்டும்தான் நீங்கள் அப்புறம் உண்மையை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா அப்படியே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா அப்படி பேசாதீங்க மீனா, எல்லாருமே ஃபோனை லாக் பண்ணிட்டாங்க. நீங்களாச்சும் எப்பயாவது நான் ஃபோன் பண்ணால் எடுங்க சரியா?
நாங்கள் லாயர்கிட்ட பேசணும், அவரு கூட ஒரு இதுவாக சொல்லவே மாட்டுறாரு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லுவார்? அவருக்கு தான் தெரியும்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். இங்கே பாருங்க, அத்தை மாமா நினச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் எதிர்க்கா கே கேஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை, அவங்க விலகி வந்துட்டாங்க. அதோட விட்டுருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, சம்மந்தம் இல்லை தான், உண்மை தானே. நீங்கள் பண்ண வேலை அப்படி தானே. யாராவது புகுந்த வீட்டை இப்படி போய் கேஸ் கொடுப்பாங்களா? இப்போ கூட ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் சரிங்களா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா அவ்வளோதானா அப்போ என்னோடய வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை. எல்லா விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, எடுத்தேன் கவுத்தேன்னு எந்த முடிவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா தயவு செய்து நான் ஃபோன் பண்ணுறேன், எப்பயாவது எடுத்து பேசுங்க மீனா, எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லை தெரியுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. சரி மீனா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு தங்கமயில் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. ராஜி ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து கதிர் வராரு, ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறாரு, ஃபோனை கட் பண்ணுறாங்க. யார் ராஜி ஃபோனில் யார் அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் டியூஷன் எடுத்தல, அவங்க தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, டியூஷன் எடுக்கிறியான்னு கேட்குறாங்க. நான் என்னால் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு ட்ராவல்ஸ்லாம் நிறைய வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, இனிமேல் நீ ட்ராவல்ஸ்க்கு வரவே வேண்டாம், டியூஷனும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராஜி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன் எதுக்காக நான் ட்ராவல்ஸ்க்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு ராஜி, நான் சொல்கிறத கேளு. உங்கள் அப்பா ஒரு கோச்சிங் சென்டரில் ஒன்று சேர்க்கணும்னு சொன்னார்ல, அது எங்கே இருக்குது? அதுவா, அது காரைக்குடியில் இருக்குது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நம்ம வா அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? ஐயோ அங்கெல்லாம் வேண்டாம், அங்கே கோச்சிங்க்கு வந்து நிறைய அமௌண்ட் கேட்பாங்க, அங்கெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, எவ்வளோ அமௌண்ட்டு கேட்டாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, வா என் கூட அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அந்த கோச்சிங் சென்டரில் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து கோச்சிங் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஒரு லட்ச ரூபா பணம் ஆகும், அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாவா கதிர், அவ்வளோ பணம்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ராஜி அமைதியாக இரு, நீ இப்போ ஃபார்மை ஃபில் பண்ணிடலாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அவங்களும் ஃபார்மை ஃபில் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், கோச்சிங் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சென்னையில் வந்து ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கே டூ டேஸ் போயிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் இங்கே படிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகேங்க, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. அப்போ ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரோட்டில் பேசிட்டு வராங்க. என்ன கதிர் ஒரு லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அப்பாவால் மட்டும்தான் உன்னை வந்து நல்லா படிக்க வைக்க முடியுமா? என்னாலேயும் முடியும், ஒரு லட்ச ரூபா தானே, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத, நீ சீக்கிரமாக ஐபிஎஸ் ஆகணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு.
இங்கே பாரு, சென்னைக்கு போக சொல்கிறாங்க, எப்படி போக முடியும்? ம் மாமா கிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீ எதுக்கு ராஜி கவலைப்படுற, நான் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்குறேன் சரியா, நீ கவலையே படாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஐயோ பர்மிஷன் கேட்கும்போது மாமா வேணாம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி, அப்பா முன்ன மாதிரி கிடையாது சரியா, அவர் எது சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவார், நீ கவலையே படாத, நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது அங்கே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராரு பாண்டியன். வந்த உடனே கேட்குறாரு, ஆமாடா உங்களை எங்கேயோ சென்டரில் பார்த்தோன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுவாங்க கோச்சிங் சென்டரில் விசாரிக்க போனாங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி பாண்டியனுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு கதிர், நான் உன்னை கேட்டால் நீ தான் பதில் சொல்லணும், வேற யாரும் பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு பாண்டியன் அப்படியே கோவமாக பேசுகிறாரு. அப்பா கோச்சிங் சென்டருக்கு காரைக்குடியில் இருக்குப்பா, நாங்கள் விசாரிக்க போனோம், ஆனால் நாங்கள் விசாரிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்ன ஏன் சொல்லுப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை ராஜுக்கு வந்து ஐபிஎஸ் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக சென்னைக்கு ஒரு டூ டேஸ் போயிட்டு தங்கணும்னு சொல்லியிருக்காங்கப்பா, அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு தான் இங்கே சேப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் மாமா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நாங்கள் போகணும்னு இருந்தோம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாமே முடிவு பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரி எப்போ சென்னைக்கு கிளம்புறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. நாங்கள் இன்னைக்கு நைட்டே கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நைட்டேவா? சரி புக் ஏதாவது பண்ணவா, பஸ்ஸு புக் பண்ணவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை பஸ்ஸில் போகல, நாங்கள் காரில் தான் போகிறோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. கார்லையா நைட்லையா, அது எப்படிடா கண்ணை முழிச்சு அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டுவ அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, என்னோடய ஃப்ரெண்டும் வராங்க, மாற்றி மாற்றி நாங்கள் வண்டி ஓட்டுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரி நீ போகணுன்னு முடிவு பண்ணிட்டு நீ பகலில் போகலாம்ல, எதுக்கு நைட்டில் போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைப்பா இன்னைக்கு நைட்டு போனால் தான் நாங்கள் காலைல போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ராஜி கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டோன்னே அங்கேருந்து வராங்க. கோமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இதில் சாப்பாடு தண்ணி எல்லாமே இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. அம்மா நீ எதுக்கு தேவையில்லாமல் சாப்பாடெலாம் போய் ரெடி பண்ணிகிட்டு இருக்க, நாங்கள் எல்லாமே ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அம்மா நான் தெரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடு சாப்பிடுவியா, அதெல்லாம் வேண்டாம், உடம்புக்கு நல்லதில்லை, நான் கொடுக்கறத நீ சாப்பிடு சரியா, இதில் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. டேய் அங்கே போறிய பணம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பணம்லாம் இருக்குமா என்கிட்ட அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரிடா பணம் வேணும்னா கூட கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் சரியா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பார்த்து போ, ஜாக்கிரதையாக போ, நீ போயிட்டோன்னே எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது காரில் அப்படியே போயிட்டே இருக்காங்க. போகும்போது அப்படியே டயர்டாக இருக்குது. ஐயோ என்ன இது இப்படி தூக்கம் வருதே, நைட்டு டைம் ஆக ஆக தூக்கம் வருதே, தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே அப்படின்னு ராஜி யோசிக்கிறாங்க. என்ன இது இப்படி தூக்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கதிரும் அப்படியே பேசிக்கிட்டே வர்றாரு. அதுக்குள்ளே ராஜி அப்படியே தூங்குறாங்க. அப்படியே தோளில் சாயறாங்க. அப்படியே கதிர் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அவங்க அவர் மடியில படுத்துறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே தட்டுறாரு. அப்படியே தூங்குறாங்க. அப்படியே ராஜியும் அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டே தூங்கிடுறாங்க. அதே மாதிரி கதிர் அப்படியே பார்த்துட்டே வர்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க சென்னைக்கு. போயிட்டு அங்கே ரீச் ஆகுறாங்க.
அதுக்குள்ளே அப்படியே ராஜி எழுந்துக்கிறாங்க. ஐயோ என்ன கதிர், உன் மேலே நான் தூங்கிட்டேன்னா சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதில் என்ன இருக்குது, நீ அசதியில் தூங்கிட்ட, நைட்டு ஃபுல்லாக உன்னால் எப்படி கண்ணு முழிக்க முடியும், இதில் ஒன்றும் இல்லை, சாரிலாம் ஒன்றும் வேண்டாம், வா நம்ம இறங்குற இடம் வந்துடுச்சு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே ரூம் எல்லாம் புக் பண்ணுறாங்க. புக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு இங்கே பாரு ராஜி, இங்கே தான் நம்ம இருக்கணும் ரெண்டு நாளைக்கு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஓகேவா, ரூம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ரூம்லாம் நல்லா தான் இருக்குது, இதில் என்ன இருக்குது, நம்ம வந்த வந்த வேலை ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க கோமதி. என்னப்பா என்ன போயிட்டீங்களா, ரீச் ஆகிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அம்மா நாங்கள் இங்கே வந்துட்டோம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா பார்த்துக்கோ அப்படின்னு கோமதி ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே ராஜி சொல்கிறாங்க, ராஜி நீ அங்கே படுத்துக்கோ, நான் இங்கே படுத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்துக்கிறாங்க. ராஜி மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிரை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சான்ஸே இல்லை, இவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அப்படியே குளிச்சுட்டு வராங்க. அப்படியே குளிச்சுட்டு வரும்போது அப்படியே கதிர் பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அங்கேருந்து அப்படியே ராஜி வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. ராஜி அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்பி பார்க்குறாங்க. அப்படியே கிட்ட வராரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி வந்து திரும்பி போகிறாங்க. கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அப்படியே வந்துட்டு யோசிக்கிறாங்க ராஜி, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வாழறாங்க. I love you Raji அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அதே மாதிரி ராஜியும் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து கோச்சிங் சென்டர் போகிறாங்க. போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. கேட்டுட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ராஜி போகிறாங்க. வெளியே கதிர் வெயிட் பண்ணுறாரு.